கோடை விடுமுறை பற்றி ஒரு அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. கோடை விடுமுறை. கண் விழித்து படித்த புத்தகம் களைப்பார ஓரம் உறங்கும். வீட்டின் அனைத்து அறைகள் ஆகும் விளையாட்டுப் பொருட்களின் அரங்கம். நகரத்து சப்தங்கள் தாண்டிய பயணம், இயற்கையின் மடியில் கொஞ்சம் சயனம். கிராமத்தை தேடிய ஓட்டம், இரவு தாண்டிய ஆட்டம், நீச்சல் குளங்களில் கூட்டம், கடற்கரையில் கொண்டாட்டம், வலைத்தளங்களில் தீரா விளையாட்டு, படிப்பு சார்ந்த சிறப்பு வகுப்புகள், பல்லாங்குழி, தாயம், கேரம், கில்லி, கோலி, பம்பரம், புது தலைமுறை கற்றுப் பழகும் பழங்கால விளையாட்டு பலவும், மாணவர்கள் அறிவின் புத்தாக்க பயிற்சி, கோடை விடுமுறை மலர்த்தும் மனங்களில் மலர்ச்சி, கோடை விடுமுறை மலர்த்தும் மனங்களில் மலர்ச்சி. நன்றி.